கேரி மில்லர், அதாவது குர்ஆனில் வந்து நான் எப்படியாவது வந்து தவறை கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்பவும் முயற்சி பண்ணவர். அவருடைய பதிவை இன்னைக்கு பார்ப்போம். கேரி மில்லர் கணக்கியல் துறையில் பேராசிரியராக டொரண்டோவில் பணிபுரிபவர். குர்ஆன் தவறு என்பதை நிரூபித்து காட்டுகிறேன் என்று சபதமேற்றார். முடிவில் எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியாததால் இஸ்லாத்தை ஏற்றார். குர்ஆன் வசனம் ஒன்று பாருங்கள், 4:82. அவர்கள் இந்த குர்ஆனை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடம் வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். இந்த குர்ஆன் வசனம் அருமையாக வந்து அவர்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது. அவர் வந்து என்ன நினச்சார், ஏன் வந்து முஸ்லீம்கள் மட்டும் மதம் மாற மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் வந்து முஸ்லீம் மாறுறாங்களே, அங்கேருந்து ஒன்று ரெண்டு கூட இங்கே வரமாட்டேங்கிறாங்களே, என்ன ரீசன்? குர்ஆனில் வந்து நம்ம வந்து ஒரு குறையை கண்டுபிடிச்சி அதை வெளிப்படுத்தி அந்த முஸ்லீம்களெல்லாம் அந்த பிடிப்போடு இருக்காங்கல்ல இஸ்லாத்தில், அதுலேருந்து அவங்கள வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற பிளான் பண்ணுறாரு. அதற்காக என்ன பண்ணுறாரு, குர்ஆனை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார். அவர் படிக்க படிக்க அவருக்கு மனசுக்குள்ளே ஒரு வித மாற்றங்கள் ஏற்படுது. அந்த காலத்தில் அரபுகளும் அப்படி தான் பண்ணுவானுங்களாம். அதாவது வேகமாக வருவானுங்களாம் கோபத்தோட. குர்ஆனுடைய வசனம் ஓதுறதை கேட்டாக்க அதில் உள்ள அந்த அர்த்தங்களும் அதனுடைய பொதிந்துள்ள அர்த்தத்தை பார்த்துட்டு அப்படியே அவனுக்கு வெட்ட வந்தவொன்னா வந்து அப்படியே கத்தியெல்லாம் கீழே பொத்துன்னு கீழே விழுவும். அவன் கண்கள்லேருந்து அப்படியே கண்ணீர் அப்படியே கொட்ட ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் சொந்த மொழியில் கேட்குறான்ல. அந்த அரபுகள் வந்து தங்களுடைய சொந்த மொழி என்னவோ அதில் வந்து இலக்கியங்கள்லாம் அவன் படிச்சிருக்கிறான். இது வந்து இலக்கியமாகவும் இல்லை, ஒரு சாதாரண மனிதனுக்கும் புரியுது. அதே சமயத்தில் இலக்கிய நடையிலையும் இருக்குது. இலக்கிய நடைனாக்க இப்போ நம்ம திருக்குறள்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது வந்து பாமரர்கள்லாம் படிக்க முடியாது, பண்டிதர்கள் தான் படிக்க முடியும். அதோட பொழிப்புரை வேணால் இப்போ கருணாநிதி எழுதுனதோ அல்லது மற்ற சாலமன் பாப்பையா எழுதுனதையோ வச்சு தான் நம்ம அர்த்தம் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் குர்ஆனுக்கு வந்து ஒரு இன்னொரு ஆள் வந்து எடுத்து சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. அன்னைக்கு புதுசாக இஸ்லாத்தை ஏற்றமாக அதை தொட்டு படிக்க ஆரம்பித்தோன்னா அது ஃபுல்லாக விளங்கிடும். எந்த ஒரு இன்னொரு ஆளுடைய ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஆலோசனை இல்லாமலே வந்து குர்ஆனை விளங்கிடுவான். இப்போ பாருங்கள், கேரி மில்லர் டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் கணித பேராசிரியராக இருந்தார். அவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரியாகவும் இருந்தார். முஸ்லீம் மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்பதை கவனித்தார்.
1977 இஸ்லாமியர்கள் தவறான மதத்தை பின்பற்றுகிறார்கள் என்று நம்புவதற்கு உதவும் அறிவியல் மற்றும் வரலாற்று பிழைகளை கண்டறியும் நோக்கத்துடன் குர்ஆனை படிக்க முடிவு செய்தார். அவர் குர்ஆனை படிக்கிறதே வந்து குறை கண்டுபிடிக்கிறதுக்காக தான். பேராசிரியர் மில்லர் கவனித்த முதல் விஷயம் என்னவென்றால், குர்ஆனின் பல வசனங்கள் பகுத்தறிவை பயன்படுத்த மக்களை சவால் விடுகின்றன. அதாவது பகுத்தறிவு கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு சவால் விடுது குர்ஆன். அந்த வசனத்தை பாருங்கள், குர்ஆன் 4:82. அவர்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டார்களா? மேலும் அது அல்லாஹ் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் அதில் பல முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். கண்டிப்பாக ஒரு சாதாரண புத்தகம் எடுத்துக்கிட்டாக்கவே அதில் வந்து பல மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ பைபிளை பாருங்கள், அதுவும் இறைவன்கிட்டேருந்து வந்த ஒரு வேதம் தான். அதில் வந்து மனிதர்களுடைய கரம் வந்து புக ஆரம்பிச்சிச்சு. மனிதர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் அதில் சேர்த்து அந்த குர்ஆனோடு சேர்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் வந்து மாற்றி மாற்றி புது புது பைபிள் வருது. அது காரணம் என்னன்னாக்க, மனிதனுடைய கருத்துகள் வந்து காலத்துக்கு காலம் மாறக்கூடியது. ஆனால் இறைவன், நம்மை படைத்த இறைவன் ஒன்று சொன்னான்னாக்க அது வந்து மாறாது கண்டிப்பாக. நீங்கள் குர்ஆனை எடுத்து பாருங்கள், வரலாற்று நிகழ்வுகள் இருக்குது, அறிவியல் நிகழ்வுகள் இருக்குது, சாதாரண மனிதர்கள்ட்ட பேசக்கூடிய உரைநடை அந்த லெவல்லையும் இருக்குது. இப்படி இத்தனை இருந்தும் அதில் நீங்கள் வந்து ஒரு குறையை கூட கண்டுபிடிக்க முடியல. என்னென்னமோலாம் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அதான் பாருங்கள், அவர் தொடர்றாரு, எங்கள் அடிமையின் மீது, அதாவது முகமது நபிக்கு நாங்கள் அனுப்பியதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இது போன்ற ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் கடவுளை தவிர உங்கள் சாட்சிகளை அழைக்கவும். அல் குர்ஆன் 2:25. கவனமாக ஆய்வு செய்த பேராசிரியர் மில்லர் குர்ஆனை கண்டு வியந்து அது ஒரு மனிதனின் செயலாக இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் மற்றும் விரிவுரைகள் மற்றும் பிற செயல்பாடுகள் மூலம் மக்களை நேரான பாதைக்கு அழைக்கத் தொடங்கினார். அற்புதமான குர்ஆன் என்ற அவரது விரிவுரை அல்லாஹ்வின் புத்தகத்தை படித்தபோது அவர் பெற்ற ஆழமான அறிவை காட்டுகிறது. விரிவுரையில் அவர் குறிப்பிடும் சில விஷயங்கள் இங்கே. ஒரு புத்தகத்தை எழுதி இந்த புத்தகம் பிழையற்றது என்று மற்றவர்கள் சவால் விடும் எழுத்தாளர்கள் யாரும் இல்லை. குர்ஆனை பொறுத்தவரை இது நேர்மாறானது, இதில் எந்த பிழையும் இல்லை என்று வாசகரிடம் சொல்லிவிட்டு ஏதேனும் இருந்தால் கண்டுபிடிக்கும்படி எல்லா மக்களுக்கும் சவால் விடுகிறது.
ஆமாம், அதாவது நீங்கள் பல இடங்களில் பாருங்கள், இது இறைவன் அல்லாதவர்களிடம் வந்திருந்தால் இதில் நீங்கள் பல முரண்பாடுகளை கண்டிருக்க முடியுமே. அடுத்தாப்புல இது போன்ற ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் அப்படின்னு இறைவன் இன்னொரு இடத்துல சவால் விடுறான். அதுக்கு உடனே வந்து அங்கே உள்ள கவிஞர்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது மாதிரி குர்ஆனுக்கு மாற்றமாக நம்மளும் ஒரு கவிதையை எழுதணும் அப்படின்னு உட்கார்ந்து என்னென்னமோ எழுதி பார்த்தானுங்க. இந்த நடையில் ஒரு கால் தூசி அளவு கூட அவங்களுடைய கவிதைகள் வர முடியல. கடைசியில் தோற்று போனானுங்க. அல்காரித்து மல்காரியாங்கிற அந்த ஒரு குர்ஆன் வசனத்தை அப்படியே வந்து இதில் அரபியில் அவன் என்ன எப்படி போட்டான் தெரியுங்களா? அல்ஃபீலு மல்ஃபீலு ஒமா அதுராக்கா மல்ஃபீலு, யானை அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாமல் ஒரு கவிதை எழுதிட்டானுங்க. அங்கே உள்ள கவிஞர்களை காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடா இது கவிதையா, இது குர்ஆனுக்கு பக்கத்துலேயாவது போகுமா இந்த கவிதை அப்படின்னு சொல்லி கடைசியில் தோல்வியை தழுவுன்னு தான் நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த இறைவன் அருளிய இந்த குர்ஆன் வசனம் ஏக இறைவனிடந்தும் வந்தது தான் அப்படிங்கிறதுல முஸ்லீம்கள் தீர்க்கமாக இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க என்றைக்கோ இஸ்லாத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அந்த அந்த ஒரு தாக்கம் வந்து எதனால் வருதுன்னா, நீங்கள் குர்ஆனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். A to Z நீங்கள் படித்து பாருங்கள் குர்ஆனை, அப்போ உங்களுக்கு தெரியும் அதில் உள்ள உண்மைகள் என்னங்கிறது.